Hi friends, welcome to Namma Veedu Builders. நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணப்பட்ட ஒரு அழகான south facing two B H K house தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடு பில்டர்ஸ் சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். நல்ல ஒரு அழகான டிசைனில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோடைய மெயின் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் அமைச்சு மெட்டல் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் லேண்டில் சவுத்தை பார்த்தபடியே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே போர்ட்டிகோ. இந்த போர்ட்டிகோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு பதினேழுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். ஃப்ளோருக்கு பார்க்கிங் டைல்ஸும் வாலில் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் டைல்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு கார்னர்லேயும் ஸ்பாட் லைட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது காமன் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெயின் டோர். மெயின் டோருக்கு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கிரில் கேட் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் வாசக்கால் பொறுத்த வரைக்குமே டீ குட் தான். டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரான உடனே ஹால். இந்த ஹாலோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலரைக்கு பதினஞ்சுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா gypsum board false ceiling decoration work பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு பதினாலுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் சென்னை வேப்பம்பட்டு லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பெட்ரூமுடைய அட்டாச் பாத்ரூம். இந்த பாத்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் கொடுத்துருக்கோம், வெஸ்டர்ன் டைப்பில்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பால் சீலிங் டெக்கரேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். லேப்டன் ஸ்லாப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். இந்த கிச்சனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்துன்ற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கும் பார்த்தீங்கன்னா பிவிசிலேயே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சன் மேடைக்கு பார்த்தீங்கன்னா கிரானைட்லேயே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிஞ்சு ரெடியாக இருக்குது. மோர் டீட்டெயில்ஸ்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நன்றி.